இன்று உலகம் முழுவதும் கவலையுடன் கவனித்துக் கொண்டிருக்கும் ஒரு பெரும் விஷயம் ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கிடையிலான நேரடி போர்த்தொடர். இந்த போர் நடைபெறுவது மத்திய கிழக்கு பகுதியில் தான். ஆனால் அதனால் பாதிப்பை அனுபவிப்பது இந்தியா, இலங்கை, பங்களாதேஷ் போன்ற ஆசிய நாடுகள்தான். முதலில் எண்ணெய் விலை. ஈரான் மற்றும் மத்திய கிழக்கு நாடுகள் உலக எண்ணெய் உற்பத்தியின் முக்கிய பங்கு வகிக்கின்றன. போர் காரணமாக எண்ணெய் ஏற்றுமதி குறைந்துவிட்டால் சர்வதேச சந்தையில் எண்ணெய் விலை கடுமையாக உயரும். இந்தியா மற்றும் இலங்கை பெரும்பாலும் வெளிநாடுகளில் இருந்து எண்ணெய் இறக்குமதி செய்கின்றன. எனவே எண்ணெய் விலை உயர்ந்தால் பெட்ரோல், டீசல், வாகன சார்ஜ் மற்றும் பிற உணவுப் பொருட்களின் விலை எல்லாம் உயரும். அதுவே நம்முடைய தினசரி வாழ்க்கையை நேரடியாக பாதிக்கும். இரண்டாவது, பொருளாதார நிலைமை. இந்திய ரூபாய் மதிப்பும் இலங்கை ரூபாயும் அமெரிக்க டாலருடன் ஒப்பிடும் போது குறையக்கூடும். ஏனெனில் வெளியுலக முதலீட்டாளர்கள் அச்சத்துடன் பங்கு சந்தையை விட்டு வெளியேற வாய்ப்பு உள்ளது. இதனால் பங்குச் சந்தை கீழ்விழும், முதலீடுகள் குறையும், வேலைவாய்ப்புகள் பாதிக்கப்படலாம். பொருட்களின் விலை உயரும் போது சாதாரண மக்களின் செலவுகள் அதிகமாகும். அதனால் வீதியில் கிராமத்திலும் நகரத்திலும் வாழும் நடுத்தர மற்றும் கீழ்த்தர மக்களுக்கு மிகுந்த சிரமம் ஏற்படும். இலங்கையின் பொருளாதாரம் ஏற்கனவே பலவீனமடைந்த நிலையில் உள்ளது. இந்த போர் சூழ்நிலை மேலும் அதனை சிரமத்தில் தள்ளும். எனவே மத்திய கிழக்கு பகுதியில் நடக்கும் போர் என்பது வெறும் அந்த நாடுகளுக்கான பிரச்சனை அல்ல, உலகம் முழுவதும் அதற்கு தாக்கம் உள்ளது. இனி இந்த உலகம் அமைதியாக செல்வது கடினமாகிவிட்டது. உலகத்தில் உள்ள மக்கள் தற்சார்பு வாழ்க்கை நோக்கி செல்லக்கூடிய காலமாக மாறி வருகிறது. மக்கள் தங்களுடைய அடிப்படை தேவைகளை தற்சார்பு மூலமாக பெற்றுக்கொண்டால் நாம் வருங்காலங்களில் வரக்கூடிய பொருளாதார நெருக்கடி ஓர் பதட்டங்களில் நம்மளை தற்காத்துக் கொள்ளலாம். நகர்ப்புறங்களில் இருக்கின்ற மக்கள் கிராமங்களில் முதலீடு செய்யுங்கள். விவசாய நிலங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை வாங்குவதற்கு முன்னுரிமை கொடுங்கள். ஆடு மாடு போன்ற கால்நடைகளை வளர்ப்பதில் கவனம் செலுத்துங்கள். தங்கத்தில் முதலீடு செய்வது ஒரு நல்ல விடயமாக கருதப்படுகிறது. நவீன காலங்களில் அல்லாஹ் நாடினால் நம் அனைவரையும் பலப்படுத்துவானாக. அதற்கான தேடலில் உலக மக்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். இது ஒரு இக்கட்டான காலமாக நகர்ந்து கொண்டிருக்கிறது.